அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
وعليكم السلام ورحمة الله تعالى وبركاته.
நஹ்மதுஹு வ நஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பஅத். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கருணை கிருபை அவன் நம்மை முஸ்லிம்களாக முஃமின்களாக ஆக்கி அருள் புரிந்து மேலும் தனது ஹபீப் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் உம்மத்தில் ஒரு அங்கத்தினராக ஆக்கி அருள் புரிந்திருக்கின்றான். அத்தகைய அல்லாஹ்விற்கே எல்லா புகழும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் எதை கற்றுத் தருகிறது என்று சொன்னால், பிறகு கண்ணியம் செலுத்துவதுடைய விஷயத்திலும், பிறகு பணிவா பணிவை காட்டக்கூடிய விஷயத்திலும், பிறரை மதிக்கக்கூடிய விஷயத்திலும் நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் அனைத்து மார்க்கங்களுக்கும் முன்னோடியாக விளங்கி கொண்டிருக்கிறது நண்பர்களே. அதில் சில நபர்கள் ஒரு சில விஷயங்களை, நாம் செய்யக்கூடிய ஒரு சில விஷயங்களை, இது இஸ்லாத்தில் இல்லாத ஒரு விஷயம், இது இஸ்லாத்துக்கு முரண்பான ஒரு விஷயம் என்பதாக அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் நண்பர்களே. அதில் நான் எடுத்துக்கொண்டது என்று சொன்னால், இந்த வலிமார்களுடைய பாதங்களை, சேகமார்களுடைய பாதங்களை முத்தமிடலாமா என்ற கருத்தை தான் எடுத்துக்கொண்டிருக்கிறேன் நண்பர்களே. ஏனென்று சொன்னால், சில நபர்கள் நாம் முத்தமிடக்கூடிய அந்த செயலை பார்த்து அது சஜிதா என்றும், ஞானவான்களுக்கு அவர்கள் சஜிதா செய்கிறார்கள் என்றும் சில நபர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் நண்பர்களே. கிதாப் எழுதுகிறார்கள், சஜிதா என்று சொன்னால் அவன் ஒரு மனிதனுடைய எட்டு உறுப்புகள் பட வேண்டும் என்பதாக சொல்லுகிறார்கள். அப்ப நம்ம சேகமார்களுக்கு சஜிதா செய்ய கிடையாது, அவருடைய கால்களை முத்தமிடுகிறோம். அது எந்த நிலையில் என்று சொன்னால், அவர்கள் நாற்காலியில் அமர்ந்திருக்கும் போது நாம் கீழே குமிஞ்சு முத்தமிடுறோம். அவங்க இன்னும் கொஞ்சம் மேலே உட்கார்ந்தாங்க சொன்னா கொஞ்சம் கொஞ்சம் குமிஞ்சு முத்தம் கொடுப்போம். இன்னும் அவர்கள் நம்ம விட உயரமாக அவருடைய கால் நம்ம தலைக்கிட்ட இருந்து சொன்னா நின்றுகிட்டே முத்தம் கொடுப்போம். ஆக அவர்களை கண்ணியப்படுத்த மட்டும் நம்ம செய்யறோமே தவிர அவர்கள் சஜிதா செய்யவில்லை என்பர்களே. இது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையில பார்த்தோம் என்று சொன்னால், அப்துல் கைஸ் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு கூட்டத்துடன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அங்கு வந்த பின்பாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்க வருகிறார்கள். அவர்கள் வந்த வாகனத்திலிருந்து ஒட்டகத்திலிருந்து இறங்கி விட்டு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்கிறார்கள். சந்தித்து விட்டு அவர்கள் செய்த முதல் காரியம் என்ன என்று தெரியுமா? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புனித கைகளையும் அவரது புனித கால்களையும் முத்தமிட்டார்கள் என்பதாக ஹதீஸ் ஷரீஃபிலே பதிவு செய்யப்படுகிறது. மிஷ்காத், அபுதாவூத், திர்மிதி போன்ற பல கிதாபிலே இந்த ஹதீஸ் பதிவு செய்கிறது என்பவர்களே. அது மட்டுமல்ல, ஒரு யகூதி, யார்? ஒரு யகூதி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் வருகிறார்கள். இந்த ஹதீஸ், அந்த ஹதீஸ் திருமதி, அபுதாவுத், நசை, இப்னு மாஜா, மிஷ்காத் போன்ற பல கிதாபுகளே பதிவு செய்யப்படுகிறது. ஒரு யகூதி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் வந்தார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை சந்தித்து அவருடைய கரங்களையும் அவருடைய பாதங்களை முத்தமிட்டார்கள் என்பதாக சொல்லி காட்டுகிறார்கள் ஹதீஸிலே. அப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யகூதியா யகூதியா இருந்தாலும் சரி முத்தமிடும்போது அவர்களை தடுக்கவில்லை. இது ஆகாது என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லவில்லை என்பர்களே. எனவே இது ஆகக்கூடிய ஒரு செயலாக இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் நாம் ஒவ்வொன்றும் நாம் நாம் ஒவ்வொரு மீதும் லட்சியம் வைத்துக் கொண்டிருக்கிறோம். ஒருத்தனுக்கு வீட்டு மேல ஆசை, ஒருத்தனுக்கு பணத்து மேல ஆசை. இப்படி நாம நம்மளோட லட்சியம் வேற நோக்கத்துல இருக்கு. சஹாபாக்களோட லட்சியம் எதை நோக்கி இருந்தது தெரியுமா? அம்மார் இப்னு ஜியா இயாத் ரலியல்லாஹு அவர்கள் உஹது போரிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். உஹது போரிலே படும் போர், கடும் போர் நடந்து கொண்டிருக்கிறது. கடும் காயம் உடம்பில், கீழே படுத்தவர்களாக தவழ்ந்தவர்களாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலின் பக்கம் ஊர்ந்து வருகிறார்கள். தன்னுடைய முகத்தை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கால் பாதங்களிலே வைத்துக் கொண்டு அவர் சொல்லக்கூடிய வார்த்தை, காபாவின் காபாவின் ரப்பின் மீது சத்தியமாக என்னுடைய லட்சியத்தை நான் அடைந்து கொண்டேன் என்பதாக சொன்னார்கள் நண்பர்களே. இப்ப எது அவருடைய லட்சியமாக இருக்குது? ஷேகுமாருடைய கால்கள் நாம் முத்தமிடுறோமே, அது தவறா? தவறே கிடையாது. ஏன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்திருக்கிறார்கள், சஹாபாக்கள் செய்தார்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுக்கவில்லை. எனவே அது ஆகக்கூடிய விஷயமாக ஒரு சுன்னத்தாக இருக்கிறது நண்பர்களே. அது மட்டுமல்ல, பெருமானாருக்கு மட்டும்தான் அப்போ முத்தம் கொடுக்க வேண்டுமா? அவருடைய கால் கரங்களை மட்டும்தான் நம் முத்தமிட வேண்டுமா என்று சொன்னால் அதையும் வரலாற்றிலே குறிப்பிடுகிறார்கள். சுஹைப் ரலியல்லாஹு அவர்கள் நான் பார்த்ததாக சொல்லுகிறார்கள். அலி ரலியல்லாஹு அவர்கள் தன்னுடைய சிறிய தந்தையான அப்பாஸ் ரலியல்லாஹுடைய கைகளை முத்தமிட்டார் முத்தமிட்டார்கள், அதையும் நான் பார்த்தேன். இன்னும் அவருடைய கால் கர கால்களை முத்தமிட்டார்கள், அதையும் நான் பார்த்தேன் என்பதாக சுஹைப் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லி காட்டுகிறார் நண்பர்களே. அப்ப சஹாபாக்களுக்கும் ஆர்வமான செயல். அப்ப முத்தம் கொடுக்கக்கூடிய செயல்முறை என்பது என்ன? ஒரு பிறரை கண்ணியப்படுத்துவது, தன்னுடைய பணிவை காட்டிக் கொள்வது. அவர்களுக்கு நாம் சஜிதா செய்யவில்லை, அவர்கள் நாம் அடிபணியவில்லை என்பர்களே. இதை நாம் நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, ஃபிக்ஹ் கிதாபுகளிலே எழுதுகிறார்கள், ஃபிக்ஹுடைய ஃபத்வாக்கள் எழுதுகிறார்கள், ஒரு ஆலிம், ஒரு ஞானி, அதாவது ஒரு ஷேகுமார்கள் அவர்களிடத்தில் ஒரு நபர் வந்து உங்களுடைய கால்களை எங்களுக்கு எனக்கு நீட்டித்தாருங்கள், எதற்காக? நான் முத்தமிடுவதற்காக உங்களுடைய கால்களை நீட்டித்தாருங்கள் என்று அவரிடத்தில் கேட்டால் உங்களுடைய கால்களை நீங்கள் நீட்டிக் கொடுங்கள் என்பதாக ஃபத்வா கிதாபில் எழுதுகிறார் நண்பர்களே. இன்னும் அது மட்டுமல்லாமல் மதரசாவிலே எல்லா மதரசாவுக்கும் தாய் மதரசா என்று அழைக்கப்படக்கூடிய பாக்கியாத்து சாலிஹாத், அந்த மதரசா அந்த மதரசாவில் கொடுக்கக்கூடிய ஃபத்வாக்கள் எல்லா பக்கமும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஃபத்வாக்கள் அது. அப்படிப்பட்ட அந்த மதரசாவிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு அந்த அந்த ஆண்டுடைய நாசிராக இருந்த அல்லாமா ஜியாவுதீன் ஹதரத் அவர்கள் அவருடைய அவர்களால் சரிபார்க்கப்பட்ட ஒரு கிதாப் வெளியிடப்படுகிறது. அந்த நூலின் எழுபத்தி ஆறாவது பக்கத்திலே அவர்கள் எழுதுகிறார்கள், ஆலிமுடைய நபர் ஆலிம் ஆலிமிடத்தில் ஒரு ஞானியுடைய கைகளையோ கால்களையோ முத்தமிடுவது தவறல்ல, அது ஆகுமான விஷயம், அது ஜாயிஸ் என்பதாக அவர்கள் ஃபத்வா கொடுக்கிறார்கள் நண்பர்களே. இன்னும் அது மட்டுமல்ல, அனைவருக்கும் தெரிந்த பிரபலியமான ரத்துல் முக்தார் என்ற கிதாபிலே ஒரு சம்பவத்தை எழுதுகிறார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் ஒரு நபர் வரார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நபர் வந்து கேட்கிறாங்க, யார் ரசூலுல்லாஹ்? அவர் முக்மின். அந்த நபர் கேட்கிறாங்க, யார் ரசூலுல்லாஹ், நான் ஏதோ ஒரு எனக்கு ஒரு முஅஜிஸா காட்டுங்க யார் ரசூலுல்லாஹ் என்பதாக கேட்கிறார்கள். எதற்காக? யார் ரசூலுல்லாஹ், நீங்க அந்த முஅஜிஸா காட்டிங்கன்னு சொன்னா என்னோட ஈமான் அதிகரிக்கும், எனவே எனக்கு ஒரு முஅஜிஸா காட்டுங்க யார் ரசூலுல்லாஹ்னு கேட்கிறாங்க. அதே நபர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பி வைத்து அந்த மரத்தை நான் கூப்பி நான் அழைத்தேன் என்று வர சொல் என்பதாக சொல்கிறார்கள். அந்த மரத்தை நான் அந்த நபர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைத்தார்கள், நீ வா என்பதாக கூப்பிடுகிறார்கள். அந்த மரம் தன்னுடைய வேர்களை பிளந்து கொண்டு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்தது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்பாக அந்த மரத்தை அனுப்பி வைத்தார்கள். இது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய முஅஜிஸா. அந்த நபர் சொன்னார், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கைகளை பற்றி பிடித்து அந்த கைகளை முத்தமிட்டார், இன்னும் அவருடைய கால்களை முத்தமிட்டார் என்பதாக அந்த கிதாபிலே பதிவு செய்யப்படுகிறது. இன்னும் அதில் ஒரு விஷயத்தை பதிவு செய்கிறார்கள். அந்த நபர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் நான் உங்களுக்கு சஜிதா செஞ்சு செய்யட்டுமா என்பதாக கேட்கும் பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தடுத்து விட்டார்கள். அப்போ முத்தம் என்பது வேறு, சஜிதா என்பது வேறு. இந்த இடத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக காட்டுகிறார்கள் நண்பர்களே. எனவே நாம் இந்த நன்றாக நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்போது சஜிதா என்பது வேறு, முத்தம் என்பது வேறு, அவர்களை நாம் கண்ணியப்படுத்துவது என்பது வேறு நண்பர்களே. இன்னும் பெரும்பாலும் அதிகம் எல்லா மதரசாக்களிலும் ஓதி கொடுக்கக்கூடிய ஒரு கிதாப் என்று சொன்னால் அது புகாரி. குர்ஆனுடைய அந்தஸ்துக்கு அடுத்த அந்தஸ்தில் இருக்கக்கூடிய கிதாப் என்று சொன்னால் அது புகாரி. அதனுடைய முகத்திமாவிலே பத்தொன்பதாவது வரியிலே குறிப்பிடுகிறார்கள், முஸ்லிம் முஸ்லீம் ரஹ்மத்துல்லாஹி இருக்கிறார்களே, முஸ்லீம் கிதாப் எழுதிய ஹதீஸ் கிதாபிலே முஸ்லீம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்களிடம் வருகிறார்கள். வந்து அவருடைய இரு கண்களுக்கு மத்தியில் அந்த நெத்தியில் முத்தமிடுகிறார்கள், இன்னும் அவருடைய கரங்களில் முத்தமிடுகிறார்கள். அவர்கள் கேட்கிறார்கள், புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கேட்கிறார்கள், உங்களுடைய பாதங்களை தாருங்கள், அந்த பாதங்கள் நான் முத்தமிடுகிறேன் என்று கேட்கிறார்கள் என்பதாக எழுதுகிறார் நண்பர்களே. அது மட்டுமல்லாமல் இப்னு முபாரக் பூரி என்ற ஒரு இமாம் இந்த முத்தம் கொடுக்கக்கூடிய, இந்த கால்களை முத்தம் கொடுக்கக்கூடிய இந்த விஷயம் ஜாயிஸ் என்பதாக எழுதி காட்டுகிறார் நண்பர்களே. இன்னும் ஒரே ஒரு சம்பவம், அபு உபைதா ரலியல்லாஹு அவர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் அவர்கள் உமர் ரலியல்லாஹு இடத்தில் வருகிறார்கள். உமர் ரலியல்லாஹு இடத்தில் வந்து அவருடைய கரங்களை பிடிக்கிறார்கள் முத்தம் கொடுப்பதற்காக. உமர் நாயகம் அதை கையை பிடித்து விட்டார்கள். எதற்காக? இதைத்தான் அவர்கள் ஆதாரமாக எடுத்துக்கொண்டார்கள். உமர் ரலியல்லாஹு தடுத்து விட்டார்கள் என்பது தடுத்து விடவில்லை. பின்பு என்ன பண்ணாங்க? அபு உபைதா ரலியல்லாஹு அவர்கள் உமர் ரலியல்லாஹு அவருடைய காலை பிடித்தார்கள் முத்தமிடுவதற்காக. அவர்கள் தடுத்து விட்டார்கள். தடுத்து விட்டு ஒரு வார்த்தை சொன்னார்கள், கையவே நான் தடுத்துட்டேன், காலை ஒண்ணு நான் எங்க அவருடைய பணிவை காட்டுகிறார்கள் அந்த இடத்துல.
எனவே இதை தடுத்துக் கொண்டாதான் அவர்கள் எழுதுகிறார்கள். ஆனால் அதே கிதாபில் அங்கே எழுதுகிறார்கள், அவர்கள் பணிவை காட்டு காட்டினார்கள் என்பதாக எழுதுகிறார் நண்பர்களே. அப்போ இந்த நாம் செய்யக்கூடிய இந்த இந்த விஷயம் என்பது, இந்த சேகமாருடைய காலை முத்தமிடுவது, பெற்றோருடைய காலை முத்தமிடுவது என்பது தவறான விஷயம் அல்ல. மார்க்கத்தில் உலமாக்கள்னாலும் இன்னும் பெரும் பெரும் ஆலிமனாலும் அனைவரினாலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்றுக்கொண்ட மக்ரூ அல்ல, ஹராம் அல்ல என்று விதிக்கப்பட்ட ஒரு செயல்களை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். இதைத்தான் அதிகமான நபர்கள் நாம் அவர்களுக்கு சஜிதா செய்கிறோம் என்பதாக கூறுகிறார்கள். ஏனென்று சொன்னால், இப்போ உதாரணத்துக்கு நம்முடைய நம்முடைய ஒரு தொலைபேசி ஒரு குழியிலே விழுந்து விட்டது. இப்ப அந்த குழியிலிருந்து நாம் எடுப்பதற்கு என்ன செய்வோம்? நின்று கொண்டே எடுக்க முடியுமா? முடியாது. குனிந்துதான் எடுக்க வேண்டும். குனிந்து நாம் எடுக்கும் பொழுது சஜிதாவாக ஆகிவிடுமா? ஒரு காலம் ஆகிவிடாது. ஏனென்று சொன்னால் சஜிதா வேறு, அந்த செயல் வேறு. அதை போன்றுதான் நாம் சேகமாருடைய கால்களை முற்றமிடுவது என்பது, வலிமாருடைய பாதங்களை முற்றமிடுவது என்பது என்பவர்களே. அப்போ இந்த மாதிரி நாம் முற்றமிடுவது என்பது அனைத்து நபர்களாலும் ஆக்கப்பட்டவை, ஜாயிஸ் என்று சொல்லப்பட்டவை. எனவே நாம் சேகமாருடைய அவருடைய சுகத்திலே இருந்து இன்னும் அதற்கான ஆதாரங்களை அறிந்து பிற மக்களுக்கும் எத்தி வைத்து வாழக்கூடிய பாக்கியத்தை வல்லவன் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தல் புரிவானாக. வாஹவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.